அதாவது வந்து நம்மளுடைய லைஃப்ல வந்து எந்த ஜாதி மதத்தினராக இருக்கட்டும், கிரகங்களோட கோளாறுனால நமக்கு வந்து பணத்தடை, திருமணத்தடை, படிப்புல தடை, நிறைய விஷயங்கள்ல வந்து பல விதங்கள்ல வந்து முன்னேற்றங்கள் பாதிக்கப்படுது. முக்கியமா பண வரவே நிறைய பேருக்கு நின்று போயிடும். இந்த மாதிரி தடைகளை நீக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன பரிகாரம் இருக்கு. இதை செஞ்சுட்டு வாங்க. இது எல்லா மதத்தினரும் செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வந்து எந்த கோவில் கோவிலா போய் சுத்த வேண்டிய அவசியம் கூட கிடையாது. வீட்லயே உட்காந்து நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். பணம்லாம் வந்து அப்படியே மடை திறந்த வெள்ளம் மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய யூடியூப் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கும். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. நான் வந்து ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள யூடியூப் மூலமா வந்து உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். என்னுடைய வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏதாவது ஒரு பரிகாரம் வந்து உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையில வந்து உங்க முன்னேற்றத்தை தடை பண்ணி இருந்த விஷயங்களை வந்து நீக்கி உங்களை நல்ல விதத்துல வந்து கைட் பண்ணி கூட்டின்னு போகும். 100% இது ஹெல்ப் பண்ணும். அதுவும் வந்து உங்களுக்கு சரிப்படலைன்னா உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குறேன். அதை வச்சு உங்க பிரச்சனையை தீர்த்துடலாம். என்னுடைய வீடியோ ஒவ்வொன்றுலையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுல அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கும். 100% வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்துடுவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜில் கூட ஃபாலோ பண்ணுங்க. அதுலேயும் நிறைய நான் டிப்ஸ் போடுவேன், ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே அதுல இருக்கும். அதனால பயப்படாதீங்க. அதாவது வந்து கிரகங்கள்னால பல கோளாறுகள் நமக்கு வரும். தடை வரும், முன்னேற்றமே இருக்காது. வாழ்க்கையில வந்து எங்க போனாலுமே பணத்தடை இருக்கும், திருமண தடை இருக்கும், இன்னும் பல விதமான தடைகள் இருக்கும். இதுக்கு வந்து முக்கியமா வந்து நீங்க வந்து ஒரே ஒரு கிரகத்தை வந்து நீங்க வழிபட்டீங்கன்னாக்கா 100% வந்து இந்த தடை எல்லாமே நீங்கிடும். இது ரொம்ப எளிமையானது, எல்லா மதத்தினரும் பண்ணலாம். எல்லாருக்கும் பொதுவானது வந்து சூரியனும் சந்திரனும். இந்த சூரியன் தான் வந்து கிரகங்கள் எல்லாத்துக்குமே அதிபதி. சூரியன் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பிளே பண்றது. இந்த நம்மளுடைய ஜாதகமா இருக்கட்டும், நம்ம நார்மலாவே நம்மளுடைய லைஃப்ல வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்றது வந்து சூரியன் தான். இந்த சூரியனை வந்து எப்படி வழிபட்டாக்க நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லியிருக்கேன் பாருங்க. சூரியன் தான் வந்து இந்த உலகத்துல இருக்கிற அத்தனையும் படைக்கிறதுக்கு வந்து மூல காரணமா இருக்கிறது. அதோட வந்து யூனிவர்சல் எனர்ஜியோட இதை வந்து மொத்தமா நமக்கு கொடுக்கறது வந்து சூரியன் தான். சூரியனுக்கு வந்து நம்ம வந்து தண்ணீர் வந்து ஆஃபர் பண்றதுனால, அதாவது தண்ணீர் விட்டு ப்ரேயர் பண்றதுனால பலவிதமான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நமக்கு வந்து இமீடியட்டா தீந்துரும். அதுல வந்து எப்படி எதை வந்து யூஸ் பண்ணி எதை கலந்து போட்டாக்க என்ன பிரச்சனைகள்லாம் தீருங்கிறத வந்து நான் இதுல விவரமா சொல்றேன். அதாவது வந்து சூரியன் உதயமான கொஞ்ச நேரத்திலேயே நீங்க சூரியனுக்கு வந்து தண்ணீர் ஆஃபர் பண்ணும்போது அதுல இருக்கிற அந்த 7 கலர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுடைய 7 சக்கராவை வந்து கிளீன் பண்றது. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற 7 சக்கராவை வந்து கிளீன் பண்றது. அதோட இல்லாம பிளானட்ஸோட இதெல்லாம் வந்து கிளியர் பண்றது. பிளானட்ஸ் வந்து நமக்கு நல்லது கெட்டது பண்றது பார்த்தீங்களா, அந்த கிரகங்கள் அதோட எஃபெக்ட் எல்லாமும் வந்து அது கிளியர் பண்றது. 7 சக்கராவை பேலன்ஸ் பண்றது. 7 சக்கராவை நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா நமக்குள்ளேயே வந்து நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு பெரிய மாறுதல் கிடைக்கும். அதனால சூரியன் வந்து உதயமான ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே தண்ணீரை வந்து நீங்க தலைக்கு மேலேருந்து இப்படி கீழே விடணும். கீழே விடும் பொழுது அது வந்து மண் தரையா இருந்தா நல்லது. ஒருவேளை வந்து நீங்க உங்க வீட்டுல செடி இருந்தா அதுக்கு ஆஃபர் பண்ணுங்க, பட் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வந்து எனக்கு இருக்கிற கிரக கோளாறு எல்லாம் நீங்கிடணும், எல்லாமே எனக்கு வந்து நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணு உங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளை சொல்லி நீங்க ப்ரேயர் பண்ணிட்டு சூரிய பகவானுக்கு வந்து தண்ணீர் விடுங்க. இது எல்லா மதத்தினரும் பண்ணலாம். சயின்டிபிக்காவே நம்ம 7 சக்கராக்கும் வந்து 7 கலர் இருக்கு. அதே 7 கலர் வந்து உங்களுக்கு சூரியன் கிட்டேருந்து கிடைக்கும் பொழுது அந்த பர்டிகுலர் டைம்ல உங்களுடைய 7 சக்கராவையும் பேலன்ஸ் பண்ணும் பொழுது நீங்க வந்து நிலை தடுமாறாம ஒரே மாதிரி நிலைமையில இருப்பீங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நிறைய பேருக்கு தெரியாது. இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அப்பதான் தெரியும் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் என்னெல்லாம் கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம ஜாதகத்துல இருக்கிற அத்தனை பிளானட்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னாக்கா காலம்புற சூரிய உதயத்துல, அதாவது ரெட்டு கலரா சன் உதயமாகுது பார்த்தீங்களா, அதுல இருந்து half an hour to 2 hours கூட எடுத்துக்கலாம். 2 ஹவர்ஸுக்குள்ள நீங்க வந்து வெறும் தண்ணியை வந்து சூரியனுக்கு ஆஃபர் பண்ணி நீங்க வந்து உங்களுக்கு ஒரு வேண்டுதலுமே இல்லை, ஜென்ரலா நீங்க பண்றீங்கன்னா கூட ஆஃபர் பண்ணிட்டு விட்டீங்கனாலே உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிற அத்தனை கிரகங்களும் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகும். உங்களுக்கு நல்லது பண்றதுக்கான இது சூரியனோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிக்கும். இதுக்காக நீங்க எஃபர்ட் எடுத்துட்டா அந்தந்த கிரக கோவிலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து ஒரு எஃபெக்ட் இருக்குங்க. அதை வந்து குங்குமத்தை கலந்து போட்டு நீங்க சூரியனுக்கு வந்து தண்ணீர் ஆஃபர் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து புகழ் வந்து நிறைய கிடைக்கும். ஹெல்த் நல்லா இருக்கணும். அதோட இல்லாம வந்து உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நிறையா இருக்கணும். ஹார்ட் ப்ராப்ளமோ இல்லை வேற ஏதாவது ப்ராப்ளமோ இருக்குன்னாக்க ரெட் சாண்டல்வுட் பவுடர் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணியில கலந்து சூரியனுக்கு ஆஃபர் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நீங்க டெய்லியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே ஆகாது. நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா மஞ்சள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து காப்பர் சொம்புல தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் கலந்து நீங்கள் வந்து சூரியனுக்கு ஆஃபர் பண்ணுங்க. நான் அந்த சூரிய உதயமான half an hour to 2 ஹவர்ஸ்க்குள்ள 100% வந்து திருமண தடை வந்து நீங்கிடும். திருமணம் விரைவில் நடக்கும். அதோட இல்லாமல் உங்க திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அது சீக்கிரமாக சால்வ் ஆகிடும். பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து ரொம்ப டார்ச்சராக இருக்கும். இல்லை அவங்கள ரெக்கக்னைஸே பண்ண மாட்டாங்க, ப்ரமோஷன் கிடைக்காது, இல்லை வேலையே சரியாக கிடைக்காது, சரியான சம்பளம் கிடைக்காது. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஏர்லி மார்னிங் அதே சூரிய உதயத்துக்கு அப்புறமா அந்த சொம்புல தண்ணி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் 2-3 ட்ராப் இங்கு, ப்ளூ கலர் இங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை 2-3 ட்ராப் விட்டுட்டு சூரியனுக்கு ஆஃபர் பண்ணுங்க. இது என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட்ல, அதாவது வேலையில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நல்ல வேலையும் கிடைக்கும். கடன் தொல்லை ஒரே ஜாஸ்தியாக இருக்கா, என்ன பண்ணுங்கனாக்கா ரெட்டு சில்லி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது சிவப்பு மிளகா, அது உள்ளே வந்து இந்த விதை இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு 4-5 எடுத்து வாட்டரில் போட்டுட்டு சூரியனுக்கு ஆஃபர் பண்ணுங்க. இது என்னன்னாக்கா சீக்கிரமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துடும். கடன் வந்து சீக்கிரமாக அடைஞ்சு போயிடும். அதோட வந்து உங்களுடைய பணம் வந்து எங்கேயாவது சிக்கின்னு இருந்ததுன்னா சீக்கிரமாக அது வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகி உங்கள் கையில் வந்துடும். ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது, எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து பார்த்துட்டீங்க, ஒன்றுமே இல்லைன்ட்டாங்க டாக்டர், ஆனால் உடம்பு மட்டும் சோர்வாக இருக்குது, எதுவுமே பண்ண முடியல, நம்மளால மூவே பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு உங்களுக்கு இருந்ததுனாக்க கருப்பு எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 4-5 எடுத்து தண்ணியில் போட்டு அந்த வாட்டரை வந்து சூரியனுக்கு வந்து ஆஃபர் பண்ணுங்க. இது என்னன்னா உங்களுக்கே தெரியாமல் உங்கள் உடம்புல இருக்கிற கோளாறையும் வேற ஏதாவது உங்களுக்கு யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஏதாவது வியாதி இருந்தாலும் உடனடியாக போயிடும். உங்களுக்கு எந்த கோரிக்கையுமே இல்லை, எனக்கு வந்து எல்லா பிளானட்ஸும் அதாவது எல்லா கிரகங்களும் சரியான நிலைமையில இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா டெய்லி வந்து பிளெயின் வாட்டர் வந்து சூரியனுக்கு ஆஃபர் பண்ணுங்க. இது வந்து பிளானட்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி எல்லாமே ஒரு கரெக்டான சீரான முறைப்படி நடக்கும். உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஒருவேளை உங்களுக்கு HERBAL PRODUCTS ஏதாவது வேணும், தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகருக்கு டயபெட்டிக் பவுடர், முட்டி வலி முழங்கால் வலிக்கு எதுக்காவது வேணும்னாக்கா எனக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நான் டைரெக்டாக தான் எடுப்பேன். அதனால் நீங்கள் டைரெக்டாக என்கிட்டயே கன்சல்ட் பண்ணலாம். இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு சாதாரண டிப்ஸ் ஏதாவது வேணும்னாக்கா என்னுடைய Facebook page, Instagram page, யூடியூப்பும் follow பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.